இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டர் ஆயில் அரைக்கலாங்க. கலப்பட எண்ணெய்கள் நிறையா வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது மக்களுக்கு. ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும்னா அதில் வந்து நல்ல எண்ணெய் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் எங்கேயும் போய் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம். ஸோ அந்த ஆரோக்கியமான ஒரு சுத்தமான எண்ணெய் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து செக்கு மிஷின், சின்ன செக்கு மிஷின் இது நம்ம வீட்லேயே வச்சு எண்ணெய் தயாரிக்கிற சின்ன செக்கு மிஷின் நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம்.
ம். நம்மளே தயாரிக்கலாம்.
இன்னைக்கு வீதி வீதிக்கு எங்கே பார்த்தாலும் சுகர் அதுக்குன்னே தனியாக ஒரு கிளினிக் வந்துருச்சு.
கண்டிப்பாக.
என்னடா அது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு என்னென்னு பார்த்தா வந்து உணவு வந்து சரியான உணவு இல்லை, ஆரோக்கியமான உணவுகள் நம்ம சாப்பிட்றதில்ல.
இல்லை அப்படி.
அதுக்கு அந்த உணவுக்கு மெயினான ஒரு காரணம் வந்து இந்த எண்ணெய்.
எண்ணெய்.
பரபரப்பான உலகத்தில் வந்து யாருமே நல்ல எண்ணெய்கள் வாங்கி நம்ம சாப்பிட்றதில்ல. எல்லாமே பாக்கெட்டட் அந்த ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தோம்.
பேக்கெட். ரீஃபண்ட் ஆயில் ஆ. கண்டிப்பாக.
அதனால வந்து அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, நிறையா கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். வந்து இது வந்து ஒரு வியாபார நோக்கு இல்லாமல் இது ஒரு சமுதாய பணிங்கிற மாதிரியே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து அழகா பன்னீர் மாதிரி ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டாக நல்லா இதாக இருக்கும். அப்போ நம்ம ஏன் வீட்லேயே ஒரு சின்ன இதுக்கான ஒரு இயந்திரத்தை வச்சு இதில் நம்ம வந்து எண்ணெய் தயாரிக்கலாமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம்.
விஷயம் என்ன எடுக்கலாம்?
ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு நோக்கும் போது இந்த ஒரு சின்ன மிஷின் கான்செப்ட் எங்களுக்கு கிடச்சிது.
Okay sir.
அதை நாங்கள் லான்ச் பண்ணோடனே ஒரு பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட கிடச்சிது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய்கள், பெரிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10-50 கிலோ அந்த மாதிரியெல்லாம் தேவைப்படுது.
ஆமாம், 50 கிலோ கண்டிப்பாக.
இது வெறும் ஒரு 10 கிராம் 20 கிராம்னு கூட ஆட்டலாம். 1 இயர் இந்த மிஷினுக்கு நாங்கள் வந்து வாரண்டி தரோம்.
வாரண்டி. Okay sir.
இது வரைக்கும் இந்த 5 வருடத்தில் வந்து எங்கள் மிஷினில் வந்து எல்லாருமே வாங்கின அனைத்து கஸ்டமர்களும் நல்ல ஒரு ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இந்த எண்ணெய்கள்லேயே எங்களுக்கு கிடச்சிருது.
கிடைக்குது.
அதனால் நாங்கள் உங்கள் மிஷின் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்னு நிறைய பேர் எங்களுக்கு அந்த சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க.
400 வாட்ஸ் வந்து 12 கிலோ, 600 வாட்ஸ் வந்து 14 கிலோ வெயிட் தான் இருக்குது.
Okay sir.
So நம்ம வந்து ஈஸியாக இதை வந்து நம்ம வந்து தூக்கிக்கலாம். சார், ஆருத்ரா என்டர்பிரைஸ் கோவை.
Okay sir.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கலப்பட எண்ணெய்கள் நிறையா வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது மக்களுக்கு. ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும்னா அதில் வந்து நல்ல எண்ணெய் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் எங்கேயும் போய் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம். ஸோ அந்த ஆரோக்கியமான ஒரு சுத்தமான எண்ணெய் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து செக்கு மிஷின், சின்ன செக்கு மிஷின் இது நம்ம வீட்லேயே வச்சு எண்ணெய் தயாரிக்கிற சின்ன செக்கு மிஷின் நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம்.
ம். நம்மளே தயாரிக்கலாம். Okay sir.
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொந்தமாக எங்கள் கம்பெனிலேயே தயாரித்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்புகிறோம், வெளிநாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷம் சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
சார், இது கடந்த 5 ஆண்டுகளாக நாங்கள் வந்து இந்த மிஷினை வந்து செஞ்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு எப்படி உங்களுக்கு இதில் ஆர்வம் வந்தது?
நிச்சயமாக இப்போ ஒரு 10-20 வருஷமாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ப்ரெஷர், சுகர்னு.
சுகர் அதிகமாக
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சுகர் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு, ஆயிரத்தில் ஒருத்தங்களுக்கு அப்படின்ட்டு இருந்த மாதிரி ஒரு வியாதியாக இருந்தது.
அந்த மாதிரி கண்டிப்பாக அப்படி தான் இருந்தது.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீதி வீதிக்கு எங்கே பார்த்தாலும் சுகர் அதுக்குன்னே தனியாக ஒரு கிளினிக் வந்துருச்சு.
ம். கண்டிப்பாக.
என்னடா அது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு என்னென்னு பார்த்தா வந்து உணவு வந்து சரியான உணவு இல்லை, ஆரோக்கியமான உணவுகள் நம்ம சாப்பிட்றதில்ல.
இல்லை அப்படி.
அதுக்கு அந்த உணவுக்கு மெயினான ஒரு காரணம் வந்து இந்த எண்ணெய்.
எண்ணெய்.
இன்னைக்கு நாம வந்து எல்லாருமே வந்து இந்த ஒரு பரபரப்பான உலகத்தில் வந்து யாருமே நல்ல எண்ணெய்கள் வாங்கி நம்ம சாப்பிட்றதில்ல. எல்லாமே பாக்கெட்டட் அந்த ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தோம்.
பேக்கெட். ரீஃபண்ட் ஆயில் ஆ.
கண்டிப்பாக.
அதனால வந்து அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம்.
ஓகே
இதனுடைய விளைவு தான், பின் விளைவு தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான வியாதி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே சார்.
ஸோ மக்கள் வந்து பெரிய பெரிய மிஷின் வாங்கி அவங்களே வீட்டில் வந்து இது எண்ணெய் தயாரிக்குங்கிறது ஒரு முடியாத காரியம்.
பண்ண ரொம்ப கடினமான விஷயம், கடினமான விஷயம்.
அப்போ நம்ம ஏன் வீட்லேயே ஒரு சின்ன இதுக்கான ஒரு இயந்திரத்தை வச்சு இதில் நம்ம வந்து எண்ணெய் தயாரிக்கலாமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம்.
என்ன எடுக்கலாம்?
ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு நோக்கும் போது இந்த ஒரு சின்ன மிஷின் கான்செப்ட் எங்களுக்கு கிடச்சிது.
ஓகே சார்.
அதை நாங்கள் லான்ச் பண்ணோடனே ஒரு பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட கிடச்சிது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய்கள், கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, ஃப்ளக்ஸ் சீட்ஸு, பல வகையான எண்ணெய்கள் வீட்லேயே நம்மளே ஆட்டிக்கலாம்.
நம்மளே ஆட்டிக்கலாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10-50 கிலோ அந்த மாதிரியெல்லாம் தேவைப்படுது.
ஆமாம், 50 கிலோ கண்டிப்பாக.
இது வெறும் ஒரு 10 கிராம் 20 கிராம்னு கூட ஆட்டலாம். 10 கிலோ 20 ரூபா அது வரைக்கும் கூட எங்களுடைய இந்த சின்ன இயந்திரத்தில் நீங்கள் ஆட்டிக்கலாம்.
ஓகே சார். இல்லை, எவ்வளோ ஹெச்பிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் உங்ககிட்ட? என்ன ஹெச்பிலேருந்து கிடைக்குது?
ஆமாம் ஆமாம், எங்ககிட்ட வந்து 2 மாடல் இருக்குங்க.
ஓகே சார்.
400 வாட்ஸு, 600 வாட்ஸ் அப்படின்னு நாங்கள் 2 மாடல் நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய சொந்த factory manufacturing, copper winding motor போட்டு நாங்கள் இந்த மிஷின் தயாரிச்சுட்டு இருக்கோம்.
okay sir. மிஷின் பண்ணிட்டு
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 304 food grade, SS 304 food grade மெட்டீரியலில் தான் இந்த ஸ்க்ரூ ராடு பேரல் எல்லாமே அது தயாரிச்சிருக்கோம்.
பண்ணிட்டுருக்கீங்க. Okay sir.
அதுபோக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 இயர் இந்த மிஷினுக்கு நாங்கள் வந்து Warranty தரோம்.
Warranty. Okay sir.
இது வரைக்கும் இந்த 5 வருடத்தில் வந்து எங்கள் மிஷினில் வந்து எல்லாருமே வாங்கின அனைத்து கஸ்டமர்களும் நல்ல ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாகவும் அவங்களுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை பெற்றிருக்காங்கங்கிறது எங்களுக்கும் ஒரு திருப்திகரமாக இருக்கிறது.
ஆரோக்கியம் பெரிய பங்கு இருக்குது, உங்களோட பெரிய பங்கு அதில் இருக்குது.
கண்டிப்பாங்க எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வியாபார நோக்கு இல்லாமல் இது ஒரு சமுதாய பணிங்கிற மாதிரியே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ஒருத்தர் வாங்கி, சார் நாங்கள் இதில் கருஞ்சீரகத்தில் எண்ணெய் எடுத்திருக்கோம், சுகருக்கு இது யூஸ் ஆகுது, இதை ஃப்ளக்ஸ் சீட்ஸில் எடுத்தோம், இது வந்து எங்கள் ஹார்ட்டுக்கு உபயோகமாகுது, இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மெடிசன் தேடியே நாங்கள் வந்து மாத்திரைகளே விட்டுட்டோம்.
ஆட்டுக்கு
நாங்கள் இந்த எண்ணெய்கள் இத்தனை எண்ணெய்கள் எடுத்தாவே எங்களுக்கு தேவையான, எங்கள் குழந்தைகளுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இந்த எண்ணெய்கள்லேயே எங்களுக்கு கிடைச்சிருது.
விட்டுடுவோம். ஆரோக்கியமான கிடைக்குது.
அதனால் நாங்கள் உங்கள் மிஷின் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்னு நிறைய பேர் எங்களுக்கு அந்த சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷமா இருக்குது.
ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்களில் வந்து எங்களுடைய மிஷினை வந்து இப்போ அந்த புது வீடு புண்ணியாச்சனை, அப்புறம் இந்த திருமண விழாக்கள், அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மிஷின் பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட் பார்க்கும்போதே நல்லாயிருக்கு.
ஆமாங்க, ஒரு இந்த 400 வாட்ஸ் வந்து 12 கிலோ, 600 வாட்ஸ் வந்து 14 கிலோ வெயிட் தான் இருக்குது.
ஓகே சார்.
ஸோ நம்ம வந்து ஈஸியாக இதை வந்து நம்ம வந்து தூக்கிக்கலாம். இந்த பேக்கேஜ் வந்து ரொம்ப நல்லா இதாக இருக்கும்.
ஓகே சார். ஓகே சார்.
ஈஸியாக எங்கே வேணாலும் நம்ம அனுப்பிச்சுட்டுக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே சார்.
ஆமாம், இது வந்து நாங்கள் கொரியர்லேயும் அனுப்பிச்சுட்றோம், டிரான்ஸ்போர்ட்டில் ஃபாரின் போகிறதுனா ஏர் கார்கோஸ்லையும் போகுது, இல்லைன்னா சிப்லையும் போயிட்டு இருக்கு.
ஓகே சார்.
டேமேஜஸ் எதுவுமே வரதில்லை. நாங்கள் எங்களுக்கு இதில் வந்து நம்ம வந்து மேனுவல் கொடுத்துருக்கோம், இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு. ரொம்ப ஈஸி தான். இது ஒரு மிக்ஸி மாதிரி தான்.
ஓகே. இப்போ நம்ம நார்மலாக மிக்ஸி வாங்கி எப்படி இது பண்ணுறோமோ அது மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, அதே மாதிரி தான். மேலே கடலை கீழே எண்ணெய், இதுதான் எங்களுடைய கான்செப்ட். இந்த மிக்சியினுடைய கான்செப்ட் வந்து கடலையை மேலே போட்டிங்கன்னா அடுத்த நொடி வந்து இங்கே கீழே வந்து எண்ணெய் வரும், இந்த பக்கம் வந்து புண்ணாக்கு வந்துடும்.
ஓகே சார். எண்ணெயாக வந்துடும். வந்துடும். சரி சரி, ஓகே சார்.
இதுதான் இந்த மிஷினுடைய ஒரு கான்செப்ட். என்னன்னா இது வந்து சைனா ப்ராடக்ட்டோ இல்லை குஜராத் ப்ராடக்ட் அப்படியெல்லாம் கிடையாது. இது நம்ம சொந்த கோவை மாநகர்னாவே வந்து மோட்டருக்கு ஒரு ஆமாம் ஃபேமஸ்.
நீங்களே ஓனாக மேனுஃபேக்சர் மோட்ரு ஃபேமஸ் தாங்க.
ஸோ கோவையிலேருந்து வர ஒரு தயாரிப்புனா வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வந்து எங்களுடைய மிஷினில் நிச்சயம் நிறைவேற்றிருக்கோம்.
ஓகே சார்.
அதற்கான ஒரு அங்கீகாரம் தான் நாங்கள் எங்களுடைய இந்த வளர்ச்சி, இந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர்.
பண்ணிட்டு சரி, இது வாங்கிட்டு வந்து எப்படி சார் ப்ராசஸ் பண்ணுறது?
ஆமாங்க, கண்டிப்பாங்க சார். இதை நம்ம கண்டிப்பாக எப்படி இதை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் சார். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 4 கிலோ சீட்ஸ் அரைக்கலாங்க. அந்த ஒரு 4 கிலோ சீட்ஸ்னால் அதாவது 1 கிலோ கடலைக்கு வந்து 40% எண்ணெய் இதில் வருங்க.
ஓகே சார்.
அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 கிலோ கடலை போடும்போது நம்மளுக்கு 1 லிட்டர் ஆயில் வரும். நம்ம இப்போ வந்து இந்த மினி செக்கு இயந்திரத்தை எப்படி வீட்லேயே ஆன் பண்ணி இதையே ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்துனே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் ஸ்க்ரூ ராட். இதுக்கு பேர் ஸ்க்ரூ ராட். இந்த ஸ்க்ரூ ராட் எடுத்து இதில் இப்படி இதில் இந்த ஸ்க்ரூ ராடை இப்படி இதில் எடுத்து விடணும். அதுக்கப்புறம் இதுக்கு பேர் பேரல். இந்த பேரலில் வந்து இதில் இப்படி எடுத்து இதில் இப்படி விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாக்கை வந்து இந்த இதில் இப்படி வச்சு இந்த ஹோல்ஸில் இப்படி வச்சு லாக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டு இதுக்கு இந்த ஃபீடர் இதை எடுத்து நம்ம இப்படி மேலே வச்சிடறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி வந்து ஹீட்டர் சுவிட்சு, இந்த ஹீட்டர் சுவிட்ச் இருக்குது, இதை ஆன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இங்கே இருக்குது.
ஓகே
இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இங்கே இருக்குது. இதை வந்து ஆன் பண்ணி நாம் வந்து 90 டிகிரி இதில் நம்ம வச்சிடுறோம்.
வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் நாம் வந்து வெயிட் பண்ணணும். இந்த பேரல் வந்து ஹீட்டாக இருக்க ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நாம் இப்போ 15 நிமிஷம் கழிச்சு இப்போ 15 நிமிஷம் ஹீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன் பண்ணணும். இப்போ ஹீட்டர் ஆன் பண்ணி நம்ம 15 நிமிஷம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மோட்டார் சுவிட்சை ஆன் பண்ணணும். ஸ்க்யூசிங் பட்டன் ஆன் பண்ணணும். அது இந்த கடலை, இந்த ஸ்க்யூசிங் பட்டன் ஆன் பண்ணிட்டு நம்ம இந்த நிலக்கடலை எடுத்து மேலே போடுறோம். மேலே கடலை போட்டுட்டு இருக்கோம். கீழே இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்மளுக்கு எண்ணெய் வருது. இந்த பக்கம் நமக்கு வந்து புண்ணாக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. சுத்தமான கலப்படமற்ற எண்ணெய் இப்ப நம்ம வீட்டிலேயே தயாராகிட்டு இருக்குது. அதை நீங்க நம்ம கண்ணெதிர்கலையே பார்த்துட்டு இருக்கீங்க.
இதுல வந்து நாம வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, அரசாணி விதை, இந்த மாதிரி நிறைய விதைகள்ல இருந்து எண்ணெய் வித்துக்கள் இருந்து நம்ம வீட்டிலேயே சுத்தமான எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சுகருக்கு ரொம்ப ஒரு பேசப்படும் ஒரு விஷயம். இதுல இருந்து எண்ணெய் எடுத்துக்கலாங்கிறது நமக்கு இப்ப இதுல இந்த வீடியோல தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம் சார், நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல அந்த கடுகு எண்ணெய் கேள்விப்பட்டிருக்கேன், சிறு கருஞ்சீரக எண்ணெய்
கடுகு எண்ணெய், கருஞ்சீரகம், இதுல வந்து ஃபிளக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒமேகா 3 இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இந்த எண்ணெயும் இப்ப நம்ம வந்து இதுல எடுத்து காமிக்க போறோம். இப்ப கடலை எண்ணெய் நான் இப்ப ஆடிட்டு இருக்கு கடலை. அதுல இருந்து கீழே பாத்தீங்கன்னா அழகா தேனாட்டா வந்து எண்ணெய் கொட்டிட்டு இருக்கு.
எண்ணெய் வந்துட்டு இருக்கு.
அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா எள்ளு, நல்லெண்ணெய். எண்ணெயில் ரொம்பவும் சிறந்த எண்ணெய் வந்து எள்ளு எண்ணெய், நல்லெண்ணெய். அது இப்ப அங்க நம்ம போட்டிருக்கோம். பாத்தீங்கன்னா அது அரைச்சிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப இந்த புண்ணாக்கு வந்து இந்த பக்கம் கருப்பா வந்துட்டு இருக்கு. அங்க எண்ணெயும் கொஞ்சம் எள்ளு எண்ணெய் வந்து கொஞ்சம் கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌனிஸா வந்துட்டு இருக்கும்.
எள்ளெண்ணெய் கலர் தெரியுது.
நல்லெண்ணெய் இருக்கலே ரொம்ப ஒரு நம்ம உணவுக்கு ரொம்ப உணவுகள் எண்ணெய்களின் அரசனே வந்து நம்ம இந்த நல்லெண்ணெய் சொல்றாங்க. மற்ற எண்ணெய்க்கெல்லாம் வந்து கடலெண்ணெய் வேற ஏதோ கொடுத்துருக்காங்க. ஆனா எள்ளெண்ணெய்க்கு மட்டும் நல்லெண்ணெய்னு நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க.
நல்லெண்ணெய்
அதற்கு காரணம் வந்து அதனுடைய பயன்பாடுகள் அவ்வளோ ஒரு நல்லது அப்படிங்கிறாங்க. அதை எல்லாரும் உபயோகப்படுச்சா ரொம்ப நல்லது.
கடலை இது போட்டுட்டீங்க. தேங்காய் வச்சு இப்போ கொப்பரை தேங்காய் மாதிரி போடணுமா இல்லை நார்மல் தேங்காய் போடணுமா?
கண்டிப்பாங்க. இப்ப தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொப்பரை தேங்காய் தான் எடுத்துக்கணும். அதுல வந்து இந்த மாதிரி சிறிய துண்டுகளா கட் பண்ணிக்கணும். இது ஆடி முடிச்சோடனே நம்ம அடுத்தது தேங்காய் எண்ணெய் ஆடி காமிக்கிறோம். தேங்காவை வந்து நம்ம சிறுக சிறுக இந்த மாதிரி கொப்பரை தேங்காவை நறுக்கி அதை வந்து இப்படி எடுத்து நம்ம அப்படியே மேலே போட்டோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து அழகா பன்னீர் மாதிரி கொடு. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டா நல்லா இதாக இருக்கும்.
இங்கேயே வாசனை வருது சார், தேங்காய் எண்ணெயோட வாசனை.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சுத்தமான எண்ணெய் இதுதான் நம்ம கான்செப்ட். கலப்படமற்ற சுத்தமான ஆர்கானிக் ஆயில் நம்ம வீட்லயே எடுக்கணுங்கிறதா இந்த கான்செப்ட். அதனுடைய இதுதான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த crown organic oil maker, Arudra என்டர்பிரைஸ்னுடைய இந்த கிரவுன் ஆர்கானிக் ஆயில் மேக்கர் அப்படிங்கிறது இதுதான். இப்ப நாம நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஃபிளக்ஸ் சீட்ஸ், இதயம் ரொம்ப நமக்கு பலமா இருக்கணும்னா இந்த ஃபிளக்ஸ் சீட்ஸ்னுடைய ஆயில் ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. ஒமேகா 3. ஸோ அந்த ஆயில் எப்படி எடுக்கணுங்கிறது இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நார்மலாக கடையில் வாங்குறத விட இது கொஞ்சம் பெஸ்ட்டான ஆயில் சொல்கிறீங்க. நம்ம ஆயில் எடுத்துக்கிறது
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. கடலெண்ணெயும் ரொம்ப சிறந்தது தாங்க. இந்த நம்ம எண்ணெய் வித்துக்கள்ல நம்ம டைரக்டா எடுக்கிற அத்தனை எண்ணெய்களும் நல்லதுதான். இதுல எல்லா எண்ணெயிலுமே நம்ம கலப்படமா தரணும். அதாவது ஒரு நாள் வந்து நிலக்கடலையில எடுக்கணும், இன்னொரு நாள் தேங்காய் எண்ணெய், இன்னொரு நாள் வந்து சூரியகாந்தி எண்ணெய், இன்னொரு நாள் வந்து ஃபிளக்ஸ் சீட்ஸு, இன்னொரு நாள் வந்து இப்போ நம்ம போடுற இந்த கருஞ்சீரகம் சுகருக்கு. ஸோ கருஞ்சீரகத்துல என்ன வருங்கிறதே யாருக்கும் தெரியாது, நிறைய பேத்துக்கு இப்பதான் தெரியும். ஸோ நாம அதையே இப்போ நேராக போட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம். கருஞ்சீரக எண்ணெய் இது வந்து ஒரு குட்டி டாக்டர் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மெஷின் வந்து ஒரு குட்டி டாக்டர் மாதிரி நம்மளுக்கு தேவையான நம்ம உடல் நலத்துக்கு தேவையான அத்தனை ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களுமே வந்து இந்த மெஷின் மூலியமா நம்ம வந்து எண்ணெய்கள்லாம் எடுத்துக்கலாம்.
ஆரோக்கியமான இது
அதை வந்து நம்ம வந்து நல்ல உணவா நம்ம தயாரிச்சு நம்ம உட்கொள்ளலாம்.
உட்கொள்ளலாம்.
இப்போ இந்த கருஞ்சீரக எண்ணெய் வந்து ஒரு அழகா எவ்வளவு அழகா வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இப்போ நாம சூரியகாந்தி எண்ணெய், சூரியகாந்தி வந்து இப்போ சமீப காலமா எங்கேயுமே சூரியகாந்தி விதையே பார்க்க முடியறது இல்லை. நம்ம வந்து நம்ம ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சூரியகாந்தி செடி நின்று இருக்கும், அழகழகா ஒரு இதா இருக்கும். இன்னைக்கு எந்த இடத்துலயுமே சூரியகாந்தியை நம்ம பார்க்கறக்கே முடிய மாட்டேங்குது. ஆனா எங்க பார்த்தாலும் சூரியகாந்தி எண்ணெய் சூரியகாந்தி எண்ணெய்னு விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் வந்து நம்ம வீட்லயே சுத்தமா எடுக்கிற இந்த சூரியகாந்தி எண்ணெய். இந்த குட்டி மிஷின்ல அத்தனை ஒரு அற்புதமான விஷயங்கள் அடங்கி இருக்குது. எதை போட்டாலும் மேலே கடலை கீழே எண்ணெய்.
ஸோ கரண்ட் பில் எப்படி சார் யூஸ் பண்ணும்போது?
இது வந்து 400 வாட்ஸ் 600 வாட்ஸ்னு ரெண்டு மாடல். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து 400 வாட்ஸ் மிஷின், இது வந்து 600 வாட்ஸ் மிஷின். ஸோ ஒரு பல்பு விட ரொம்ப கம்மி தான், 400 வாட்ஸ் பல்ப் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். மிக்சியே வந்து 700 வாட்ஸ் வருது. ஸோ இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ரூபா கரண்ட் சார்ஜ் தான், அவ்வளோதான்
அவ்வளோதான். இந்த மிஷின் இப்போ யார் யாரெல்லாம் வாங்கி பயனடைகிறாங்க சார்?
சார். உணவுகள் எங்கெங்கெல்லாம் உணவு தயாரிக்கிறோமோ அங்க எல்லாமே நிச்சயம் இந்த ஒரு மிஷின் தேவை. ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மிக்சி அப்படிங்கிற இந்த மினி செக்கு மிஷின் வந்து எப்படி நம்ம வீட்டில் மிக்சி இருக்குதோ அதே மாதிரி இந்த செக்கு மிஷின் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் தேவைப்படுது. அனைத்து இடங்களுக்குமே எங்கெங்கெல்லாம் உணவு தயாரிக்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே பயன்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறோம். ஹீட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு ரிவர்ஸ் பட்டன் இருக்குங்க. இந்த ரிவர்ஸ் பட்டனை ஒரு 10 செகண்ட் இப்படி அழுத்தி பிடிக்கணும்.
என்ன காரணம் சார்?
அப்போ நம்ம இந்த இப்போ இது வரைக்கும் அரைச்சிட்டு இருந்த அந்த முன்னாடி போயிட்டு இருந்த ஏதாவது மாட்டியிருந்தா அது வந்து ரிவர்ஸ் பண்ணால் அது வந்து நமக்கு ஃப்ரீ ஆயிக்கும். அதுக்காக அந்த ரிவர்ஸ் பட்டன் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளவுஸ் இருக்கு இல்லையா, நம்ம இந்த க்ளவுஸை போட்டுட்டு, ஏன்னா ஹீட்டாக இருக்கும், அதனால க்ளவுஸை போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த லாக்கை ஓப்பன் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த பேரில் இதை எடுத்துடுறோம். எடுத்துட்டு ப்ரஷ்ஷு, இந்த ப்ரஷ்ஷில் இப்படி வச்சு அவ்வளோதான்.
க்ளீனிங் ப்ராசஸ் இதுதான்.
க்ளீனிங்கே இவ்வளோதாங்க. இவ்வளோ பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, அழகாக க்ளீன் ஆயாச்சு, ஒன்றுமே இல்லை,
ஆமாம் சார். ஆமாம்.
சிம்பிள் தான். க்ளீனிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், ரொம்ப சிம்பிள் தான்.
இப்போ வீட்டில் லேடிஸ்க்கு யூஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது.
இது பெரிய நம்ம ஆர்டினரி மிக்சி மாதிரி ஈஸியாக இதை யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். இவ்வளோதான் க்ளீனிங் ஓவரு. நம்ம வேணும்னா தண்ணியில் கூட இந்த ஸ்க்ரூ அடியும் வேறலையுமே நம்ம கழுவிக்கலாங்க. நம்ம இப்போ இந்த மிஷினில் வந்து எண்ணெய் எப்படி ஆட்டுறதுங்கிறது உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்போ அந்த எண்ணெய் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம் சார். இங்கே வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா எண்ணெயும் இதில், ஆமாம், இதில் கலப்படமற்ற எண்ணெய்.
சுத்தமான எண்ணெய்.
இதை வந்து ஒரு நைட்டு வச்சுருந்தோம்னா அப்படியே பியூராக நமக்கு அடுத்த நாள் வந்து கிடைக்கும். இதில் எந்த கலப்படமும் இல்லை, ஆர்கானிக் ஆயில் நம்ம வீட்லேயே.
வீட்டில்
சார் இந்த மிஷினில் வந்து எண்ணெய் மட்டும் தயாரிக்கிறது இல்லை, இதில் வந்து தேங்காயும் திருவிக்கலாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? தேங்காய் திருவிக்கலாமா?
கண்டிப்பாங்க சார். வாங்க நாம் எப்படி அதை ஆப்ரேட் பண்ணுறோன்னு காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஷ் எடுத்து நம்ம வந்து இதில் நம்ம மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு இந்த தேங்காய் திருவி இப்படி இதில் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கிட்டு இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். மோட்டார் சுவிட்சு ஆன் பண்ணிவிட்டு அழகாக வருங்க உங்களுக்கு, தெரியுதுங்களா?
ஆமாம் சார். பரவாயில்ல சார். இந்த ஒரு நிமிஷம் 2 1 ப்ராசஸ் மாதிரி இருக்குது சார். தேங்காய் எண்ணெயும் எடுத்துக்கலாம், தேங்காய் பால் கூட எடுத்துக்கலாம் போல இல்லை?
கண்டிப்பாங்க.
தேங்காய் ஓ, தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
இதில் தேங்காய் பால் எடுக்கலாம். நான் அதை அடுத்தது கண்டிப்பாங்க அதையும் நான் காமிக்கிறேன் அடுத்தது உங்களுக்கு. இப்போ தேங்காய் திருவிட்டு இருக்கோம். இது எப்படி தேங்காய் திருவுன்னு பாருங்களேன், அழகாக திருவிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஒரு தேங்காய் அழகாக திருவிக்கலாம்.
திருவிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா
ஆமாம் சார்.
இங்கே பாருங்க தேங்காய் பூ.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு யூஸ்க்காக நம்ம அந்த மிஷின் பற்றி காட்டுனீங்க. இப்போ நம்ம சுயதொழில் பண்ணோம் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி மிஷின் என்ன இருக்கா சார் உங்ககிட்ட?
நிச்சயமா சார், எங்களுக்கு இந்த வீட்டு உபயோகத்துக்காக இந்த 2 மிஷின் இருக்குங்க. வீட்டு உபயோகத்துக்காக 400 வாட்ஸ் 600 வாட்ஸ்னு. அதே மாதிரி இந்த கமர்ஷியல் நோக்கில் நம்ம வந்து வீட்லேயே ஒரு சின்ன வியாபாரம் பண்ணலாம், டெய்லி ஒரு 50 லிட்டர் ஆயில் எடுக்கலாம், 100 லிட்டர் ஆயில் எடுக்கலாம் அப்படின்னு அது அந்த மாதிரி வந்து நோக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி விலையில இப்போ ஆயில் வியாபாரம் பண்ணோம்னா லட்சக்கணக்கில் 3 லட்சம் 4 லட்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம், 2 லட்சம் 3 லட்சம் கண்டிப்பாக ஆகும். ஆமாம், கண்டிப்பாக
ஆனால் எங்கள் மிஷின் வந்து ரொம்ப ஒரு கம்மி ரேட்டில் வந்து நாங்கள் வீட்லேயே வச்சு எண்ணெய் தயாரித்து விற்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த 2 மாடல் இருக்கு எங்கிட்ட, 1 HP 2 HP அப்படின்ட்டு. இந்த 1 HP மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 12 கிலோ அரைக்கலாங்க. ஒரு நாளைக்கு நாம் வந்து இதில் வந்து 40 லிட்டர் ஆயில் எடுக்கலாங்க. 2 HPல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 20 கிலோ சீட்ஸ் அரைக்கலாங்க. இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 லிட்டர் ஆயில் அரைக்கலாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து இது ஒரு சிறிய வியாபாரிகளுக்கு வந்து இதுக்கு விட ஒரு பெரிய பெனிஃபிட்டான ஒரு விஷயம் இது இல்லை. இதில் வந்து நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து மானியம் இந்த மிஷினுக்கு அப்ளை பண்ணலாங்க.
கவர்மெண்ட் சப்சிடி இருக்குது.
இந்த 1 HP machine பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 80,000 ரூபாய்க்கு நாங்கள் தராங்க. இந்த 2 HP machine வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 1,20,000 ரூபாய்க்கு தராங்க. இந்த நிச்சயமாங்க இந்த மிஷின் வந்து நாங்கள் வந்து யார் ஆர்டர் போட்டாலும் அவங்க வீட்டுக்கே போய் இன்ஸ்டால் பண்ணி நாங்களே ஓட்டி கொடுத்துட்றோம்.
இதுக்கு வாரண்டி சர்வீஸ் எப்படி சார்?
அதுபோக வந்து ஒரு வருட வாரண்டி இந்த மிஷினுக்கு நாங்கள் தரோம். எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கள் சொந்த தயாரிப்பு கடந்த 5 ஆண்டுகளாக வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய பெனிஃபிட் இந்த சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு இன்னைக்கு ஆர்கானிக் ஆயில்னு சுத்தமான எண்ணெய் வேணும் நிறைய பேர் இதுக்காக இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சு இதில் நம்ம எண்ணெய் எடுத்து வியாபாரம் பண்ணால் நல்ல ஒரு மகசூல் கிடைக்குதுங்க.
சரி சார், இப்போ உங்கள் மிஷின் உங்களுக்கு தேவைப்படுது, எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்வது?
எங்களை தொடர்பு கொள்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய நிறுவனத்தினுடைய நம்பர்ஸு நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் போகுது 9786290765 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் 1 2 3 நம்பர் இந்த இதில் ஸ்க்ரீனில் வருது. இதையெல்லாம் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷின் எப்படி ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து நீங்கள் டைரெக்டாக எங்கள் கம்பெனி வந்து கணபதி, கோயம்புத்தூரில் கணபதியில் இருக்குது. நீங்கள் நேராக எங்கள் ஃபேக்ட்ரிக்கும் வரலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து எங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து எங்கள் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சுட்றோம், இல்லை டிரான்ஸ்போர்ட்லேயே அனுப்பிச்சுட்ருவோம். இந்த பெரிய மிஷினெல்லாம் வந்து நாங்கள் வந்து நேரடியாகவே நாங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு ஓட்டி காமிப்போம். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு தொழில், சுய தொழிலுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஓகே சார், ஆர்டர் பண்ணிட்டு எத்தனை நாள் சார் எங்கள் கையில் கிடைக்கும் மிஷின்?
இந்த சின்ன மிஷின் வந்து ஆர்டர் பண்ணி ஒரு 2 நாளில் வந்துருங்க. பெரிய மிஷின் வந்து ஆர்டர் பண்ணி ஒரு வாரம் ஆயிருங்க. நம்மகிட்ட அங்கே வந்து எங்கள் இன்ஸ்டாலேஷன் பீப்புள்ஸ் அங்கே வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்குவாங்க. நீங்கள் இது பண்ணி
சப்போஸ் நம்ம எடுக்கும்போது டேமேஜ் எதுனா இருந்தால் எப்படி சார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாங்க சார், டேமேஜே வராத மாதிரி எங்கள் பேக்கிங் நீங்கள் எங்கள் பேக்கிங் பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப அற்புதமாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் ஆகாத மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் கேரண்டி வாரண்டி நாங்கள் தந்துக்கிறோம். பொருள் உங்கள் வீட்டில் வந்து சேர்ந்து நல்லபடியாக உபயோகிக்கிற வரைக்கும், நல்லா இருக்கிற வரைக்கும், 5 வருஷம் 10 வருஷம் நல்லா இருக்கும். அந்த வாரண்டி நாங்கள் தரோம் உங்களுக்கு.
Okay sir, thank you sir.
ரொம்ப நன்றிங்க. அனைவரும் இந்த ஆரோக்கியத்திற்கு தேவையான இந்த அற்புதமான இந்த ஆயில் மிஷினை வாங்கி இந்த செக்கு இயந்திரத்தை உபயோகித்து நல்வாழ்வு வாழுங்கள். நன்றி.